ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அங்கன்வாடி பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்னென்ன ஒர்க்கு அப்படின்னா anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper. இது வந்து மொத்தம் வந்து எத்தனை வேக்கன்சி அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி. இதுக்கு வந்து கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி என்ன, விண்ணப்பங்கள் வந்து எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக வந்து பார்க்கலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடி பணியாளர்களுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு இது வந்து பார்க்கலாம். சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா மாதம், அதாவது மினிமம் சேலரி வந்து ஏழாயிரத்தி எழுநூறு, மேக்ஸிமம் வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் மேக்ஸிமம் சேலரி. இதுக்கான காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு. கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்று இருக்கணும். அடுத்து வயது வரம்பு வந்து இருபத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். அதாவது இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து இதுதான் வந்து வயது வரம்பு. அடுத்தது பணியின் பெயர் வந்து குறு அங்கன்வாடி பணியாளர். இதுக்கான காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐந்து. கல்வி தகுதி வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். வயது வரம்பு வந்து இதுக்கும் வந்து இருபத்தி ஐந்து வயது டு முப்பத்தி ஐந்து வயது. இருபத்தி ஐந்து வயது முடிஞ்சிருக்கணும், முப்பத்தி ஐந்து வயது தாண்டி இருக்கக்கூடாது. ஓகேவா? அடுத்தது வந்து பணியின் பெயர் வந்து அணி அங்கன்வாடி உதவியாளர். சம்பளம் வந்து மாதம் வந்து மினிமம் சேலரி வந்து நாலாயிரத்தி நூறு, மேக்ஸிமம் வந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. காலி பணியிடங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பு வந்து இருபது வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பது வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். இருபது டு நாற்பது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியல் இது வந்து இந்த வயது வரம்பு வந்து தளர்த்திருக்காங்க. யாருக்குன்னா பட்டியல் பழங்குடியினர், ஆதரவற்ற விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு கூடுதலாக ஐந்து ஆண்டுகள் வயது விலக்கு வழங்கப்பட்டுள்ளது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாற்பது வயசு மேக்சிமம் ஏஜ் அப்படின்னா இந்த பட்டியல் பழங்குடியினர் அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு வந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது இது வந்து விண்ணப்ப கட்டணம் இருக்கா அப்படின்னா அனைத்து விண்ணப்பதாரர்களுக்குமே வந்து விண்ணப்ப கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை வந்து நேரடி நேர்காணல் மூலம்தான் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. இதுக்கு வந்து எக்ஸாமெல்லாம் கிடையாது, நேர்காணல் மட்டும்தான். தேதிகள் வந்து விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கான இந்த விண்ணப்பம் வந்து எந்த இணையதளத்தில் கிடைக்குது அப்படின்னா W W dot I C D S dot T N dot G O V dot I N ஒரு ஸ்லாஷ் போட்டுங்க, I C D S T N slash career dot H T M L. இதை வந்து நான் அந்த விண்ணப்பத்தை வந்து டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன்.
கூகுள் குரோமில் இது மாதிரி W W dot I C D S dot G O V dot I N slash போட்டு ஐசிடிஎஸ் ஸ்லாஷ் கெரியர்ஸ் இந்த மாதிரி போட்டுட்டு என்ட்ரு தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லிங்க் வரும், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கெரியர்ஸ். இது மாதிரி உங்களுக்கு வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். இதுக்குள்ளே உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா அங்கன்வாடி ஒர்க்கர் அப்ளிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் இந்த இருக்குது பிடிஎஃப். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த ஃபார்மை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃபார்மை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தமிழில் தான் இருக்குது. இதை வந்து ஃபார்ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இதை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.